தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம், நித்திய வழியிலே என்னை நடத்தும். நித்திய வழி என்றால் என்ன? சதா காலங்களுக்கும் நாம் செல்ல போகிற வழி நித்திய வழி. ஒரு சிறிய உதாரணத்தை சொல்லி வேத வசனத்திற்குள் கடந்து செல்ல ஆசைக்கின்றேன். ஒரு விசை நான் வில்லியனூர் என்கிற ஒரு ஊருக்கு, பாண்டிச்சேரி அடுத்துள்ள ஒரு ஊருக்கு காலையில் போயிட்டு நைட்டு திரும்புகிறேன். ஒரு ஒம்பது மணிக்கு கிளம்பிட்டேன். வரும்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த ஜிப்மர் ஹாஸ்பிட்டல் வழியாக போகிற ரோடு எனக்கு மேப் காட்டாமல் வேற ரூட் காட்டிடுச்சு. நான் போகிற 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 ஒரே இருள் மயமாக இருக்குது. ரோட்டில் டிவைடர் இல்லை, காரில் போகிறேன், எதிரில் வண்டி வருது, ஒரே பயமாயிடுச்சு. கடைசியில் பார்த்தா நான் போகிற நேரத்தை விட ஒரு ஒரு மணி நேரத்திற்கு மேலாக எனக்கு தாமதமானது. அந்த இருளிலே பயம், எங்க வண்டி விபத்துக்குள்ளாயிடுமோ, எதிரில் வர வண்டி பேரிகார்டிலேயே இடிச்சிடுவார்களோ என்று ஒரே பயத்திலே மிகவும் மெதுவாக மெதுவாக ஊர்ந்து ஊர்ந்து வர வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டோம். இதை நான் ஏன் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றால், அந்த சரியான ஜிப்மர் வழியை நான் பிடிச்சிருந்தேன்னா நான் சென்னைக்கு ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாலே வந்திருப்பேன். ராத்திரியில் வந்து படுத்துட்டு காலையில் எழுந்துச்சு ஜெபம் பண்ணி செய்தியை போடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. அதே போன்றுதான் ஆண்டவர் நமக்கு வேத வசனங்கள் வாயிலாக நித்திய வழியை காண்பித்து கொண்டே இருப்பார். அந்த நித்திய வழி கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா நிறைய தடுப்பு ஆண்டவர் உங்களுக்கு ஏற்படுத்தியிருப்பார். என்னென்ன தடுப்பு? பாவத்தை செய்யாத, பாவத்தை பார்க்காத, தீய காரியங்களை உன் வாயில பேசாத, போதைக்கு அடிமையாகாத, மது மாது வேண்டாம், உன் கால்கள் பாவத்தை நோக்கி செல்ல வேண்டாம். இப்படி நிறைய ஆண்டவர் உங்களுக்கு தடுப்புகளை போடுவார்.
பாவத்தை நோக்கி போனோம்னா ஃபாஸ்டா போயிடலாம். டெவில் இருக்க இடத்துக்கு பாவம் செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். டெவில் உங்களை கேட்க மாட்டான், ஏன் பாவம் செய்யற அப்படின்னு சாத்தான் உங்களை கேட்க மாட்டான். ஆனால் இயேசு உங்கள் ஆத்துமாவிலே உங்களோடு பேசுவார். நீங்க பார்த்துருப்பீங்க, ஆண் மகனா இருந்தா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சிகரெட்டு பிடிக்கும் பொழுது பிடிக்காத பிடிக்காதுன்னு உங்க ஆத்மா சொல்லும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் குடிக்கும் போது குடிக்காத குடிக்காத உங்க ஆத்மா சொல்லும். பெண்கள் கூட முத முத வீட்டுக்காட்ட போய் சொல்லும் போது, ஐயோ நம்ம வீட்டுக்காட்ட போய் சொல்றோமே, போய் சொல்லிட்டு சினிமாவுக்கு போறோமேன்னு பயமா இருக்கும். ஆனா ஃபர்ஸ்ட் ஒரு ட்ரிப் நீங்க போயிட்டீங்கன்னா பயம் விட்டு போயிடும். பாவத்தின் வழி நித்திய வழி. பாவத்தின் வழியில பாவம் செய்யும் பொழுது முதல்ல ஆண்டவர் சொல்லுவார் வேண்டான்னு. அவரை உதாசீனப்படுத்திட்டோம்னா அந்த பாவத்தின் வழியில ஜாலியா போயிட்டே இருக்கலாம், நேரா போய் நரகத்துக்கு கொண்டு போய் விட்டுரும். ஆனா நித்திய வழியில அருமையான வழி, பாதுகாப்பான வழி, பேரின்ப வழி, நீங்களும் நானும் ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று சொல்லுகின்ற வழி. அந்த வழியிலே போமே போவோமேயானால் எவ்வளவு ஆனந்தமாயிருக்கும். சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஒன்பது இருபத்தி நாலு இவ்வாறு சொல்கிறது, வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும். சங்கீதக்காரர் மிகவும் அழகாக சொல்லுகிறார், வேதனை உண்டாக்கும் வழி என்கிட்ட இருக்கான்னு பாருங்க ஆண்டவரே, பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்துங்க. நீங்களும் நானும் கூட அருள்நாதர் இயேசுவை பார்த்து சொல்ல வேண்டிய வார்த்தை, ஆண்டவரே நான் போகிற வழி சரியா? பாவத்தின் வழியிலே போகிறேனா? பரிசுத்த வழியிலே பிரவேசிக்கின்றேனா என்று பார்த்து எனக்கு சொல்லும் ஆண்டவரே என்று சொல்லி பாருங்களேன். அவ்வாறு சொல்லும் பொழுது ஒருவேளை நீங்கள் செல்லுகிற வழி பாவத்தின் வழியா இருக்குமே ஆனால் இயேசு உங்களை எடுத்து நித்திய வழியிலே விடுவார். அவ்வாறு நித்திய வழியிலே உங்களை நடத்தும் பொழுது உங்களுடைய வழி செம்மையாயிருக்கும், பிரச்சனை இல்லாம இருக்கும். கடைசி வரைக்கும் நம்ம எப்படியாவது ஆண்டவர் அமர்ந்திருக்கிற அந்த பரலோக இருக்கைக்கு சென்று விடுவோம். நித்திய வழி. சங்கீதம் ஐந்து எட்டு இவ்வாறு சொல்கிறது, என்னை உம்முடைய வழியிலே நடத்தி.
நம்மள ஆண்டவராக இயேசுவின் வழியில நடத்த சொல்லி இந்த சங்கீதக்காரர் சொல்லுகிறார். இயேசுவின் வழி எப்படிப்பட்ட வழி, அவர் போன பாதை எப்படிப்பட்ட பாதை, சிந்தித்து தான் பாருங்களேன். அந்த பாதை ரோஜா படுக்கையின் பாதை அல்ல. இயேசு நடந்த பாதைகள் கரடு முரடான பாதைகள், பாறைகள் நிறைந்த பாதைகள். இன்று கூட நீங்கள் புனித ஸ்தலத்துக்கு போனீங்கன்னா, புனித பயணத்துக்கு போனீங்கன்னா பார்ப்பீங்க, கரடு முரடான பாறைகள், வறண்ட நிலம், நடந்தா வேர்க்கும், உஷ்ண காற்று, இவ்வாறான பாதையிலே இயேசு நடந்து ஊழியம் செய்தார். அந்த பாதையிலே நாம் நடக்க வேண்டும். இயேசு கஷ்டப்பட்டார், கசையடிப்பட்டார், வேதனைப்பட்டார், துன்பப்பட்டார். எதற்காக? பரலோக ராஜ்யத்தின் கதவுகள் திறக்கப்பட்டு பாவம் இல்லாமல் நீங்களும் நானும் அந்த வழியிலே பிரவேசிக்க வேண்டும் என்று இயேசு கஷ்டப்பட்டார். எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்களும் நானும் இயேசுவை பார்த்து சொல்ல வேண்டியது, ஆண்டவரே உம்முடைய நீதியிலே என்னை நடத்தும். சங்கீதம் நூத்தி நாற்பத்தி மூன்று பத்து இவ்வாறு சொல்லுகிறது, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், கற்றுத்தாரும். அருமையான ஃபாதர் பெர்க்மன் செய்ய பாட்டு கூட இருக்கு, உமக்கு பிரியமானதை செய்ய கற்றுத்தாரும் தெய்வமே, நீரே என் தெய்வம். அழகா சொல்றார், ஆண்டவரே உம்முடைய பாதையை மட்டும் எனக்கு கற்று தந்தா போதாது, நீங்க என் தெய்வமாய் இருக்கணும். உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியில நடத்த வேண்டும். நல்லவங்க செம்மையான வழியில நடத்துவாங்க. இந்த ஞானோதயா பள்ளியில படிச்ச ஆசிரியைகள்லாம் பார்த்தீங்கன்னா, பிள்ளைகளுக்கு போதிக்கும் பொழுது பாடத்தை மட்டும் போதிக்காமல் நல் ஒழுக்கத்தையும் போதிப்பார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு போதிக்கப்பட்டது அப்படிப்பட்ட ஒரு போதனை. அந்த போதனையை எடுத்துக்கொண்டு பிள்ளைகளுக்கு தேவன் காட்டிய வழியை நானும் காட்டுவேன் பாடத்தின் மூலமாக என்று சொல்லி பாடம் சொல்லித் தரும் பொழுதே அவர்கள் தேவனுடைய வழியை காண்பிப்பார்கள். ஏன் தேவனுடைய வழியை காண்பிக்க வேண்டும்? தேவனுடைய வழியை ஏன் நாம் பின்பற்ற வேண்டும் என்று பார்ப்பீர்களேயானால், அவ்வாறு தேவ வழியை பின்பற்றுகிற பிள்ளைகளை ஆண்டவர் நேசிக்கிறார். நீதிமொழிகள் பதினைந்து ஒன்பது இவ்வாறு சொல்கிறது, நீதியை பின்பற்றுபவர்களையே அவர் நேசிக்கிறார்.
நீங்களும் நானும் நீதியை பின்பற்றுவோமே ஆகில் ஆண்டவர் உங்களையும் என்னையும் நேசிப்பார். எவ்வளவு ஒரு அற்புதமான செய்தி பாருங்க. உங்களை நேசிக்கிற தெய்வம், என்னை நேசிக்கிற தெய்வம் உங்களுக்கும் எனக்கும் செம்மையான வழியிலே நீங்களும் நானும் நடந்து போக வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அந்த செம்மையான வழியில் நடக்கும் பொழுது ஒரு சில சாத்தானின் பிரச்சனைகள் உங்களுக்கும் வரலாம், எனக்கும் வரலாம். உங்களை உதாசீனப்படுத்தலாம், என்னை உதாசீனப்படுத்தலாம். அதெல்லாம் கடந்து போகணும். ஒரு நாளெல்லாம் உங்களுக்கு என்ன வேலை இருக்கு பிரதர், நீங்க எங்கேயாவது போய் வேலை செய்யலாமேன்னு என்ன சில பேர் கேட்பாங்க. உண்மைதான், நான் வேலை செய்தால் பணம் கிடைக்கும், இல்லை என்று சொல்லவில்லை. நான் பணத்தை சம்பாதித்து என்ன செய்ய போகிறேன்? மூன்று வேளை சாப்பாடு, நல்ல சாப்பாடு, இருக்க வீடு எல்லாமே இருக்கு இல்லையே, எதுக்கு பணம் வேணும்? ஆண்டவர் சொன்னதை நான் செய்யவில்லை என்றால் அவர் முன்னால் நான் கை கட்டி நிற்க வேண்டுமே. எனக்காக நீ என்ன செய்தாய், உனக்காக நான் மரித்தேனே என்று சொல்லும் பொழுது நான் என்ன சொல்லுவேன்? எனவேதான் இந்த ஊழியத்திலே ஸ்திரமாக இருக்கிறேன். யார் எனக்கு கொடுத்தாலும், யார் எனக்கு கைகளை விரித்து இல்லை என்று சொன்னாலும் கவலையே இல்லை. மூணு வேளை சாப்பாடு போதும். அதனாலதான் வீட்டு விட்டு வெளியே போறதே இல்லை. எதுக்கு போகணும்? வீட்டில் ஆண்டவரோடு நேரம் செலவிடுவது, ஆண்டவர் வழியை போதிப்பது எவ்வளவு அருமை தெரியுமா? அந்த ஆண்டவரின் போதனையை கேட்டு நாம் ஜெயம் கொள்ளும் பொழுது அந்த ஜெயத்திலே ஒரு அருமை தெரியும். வெளிப்படுத்தின விசேஷம், the book of Revelation chapter twenty one verse seven, வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஏழாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, ஜெயம் கொள்ளுகிறவன் யார் அந்த நல்ல வழியிலே ஆண்டவர் காட்டின வழியிலே போய் வெற்றி அடைகிறானோ அவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ளுகிறான். இந்த உலகத்திலே நீங்கள் இழந்த சந்தோஷம், இந்த உலகத்திலே நீங்கள் இழந்த ஆஸ்தி, இந்த உலகத்திலே நீங்கள் இழந்த மரியாதை எல்லாவற்றையும் ஜெயம் கொள்ளுகிறான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி ஜெயம் கொள்ளுகிற பிள்ளைகளுக்கு அவர் தேவனாய் இருப்பார். இயேசு சுவாமி அவரே வெளிப்படுத்தின சுவிசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரத்துல யோவானுக்கு சொல்லுகிறார், நான் உங்கள் தேவனாயிருப்பேன், நீங்கள் என் பிள்ளைகளாயிருப்பீர்கள். எவ்வளவு ஒரு அருமையான வாக்குத்தத்தம் பாருங்க. நீங்க இந்த நித்திய வழியிலே நடத்தும் என்று சொன்னால் மட்டும் போதாது, அந்த நித்திய வழியிலே நடந்து ஆண்டவராகிய இயேசு காண்பித்து கொடுக்கிற அந்த ஜெயம் கொள்ளுகிற வழியிலே நடந்து ஜெயம் கொள்ள வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். அப்படி நீங்களும் நானும் ஜெயம் கொள்வோமே ஆனால் உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் தேவனாய் இருப்பார், நாம் அவருடைய பிள்ளைகளாய் இருப்போம். இன்று சொன்ன ஒவ்வொரு வசனத்தையும் தியானித்து வாசித்து பார்ப்பீங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.